நீர் இன்றி பயிர்கள் கருகுவதால் தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் விவசாயிகளின் உயிரிழப்பு அதிகரித்துள்ளது. இதன் பின்னணி குறித்த கள தகவல்களை நமது செய்தியாளர் அருண்குமாரிடம் கேட்கலாம். அருண்குமார், டெல்டா மாவட்டங்களில் வறட்சியின் காரணமாக அங்கிருக்கும் பயிர்கள் பயிர்களுடைய பாதிப்பு எந்த அளவு இருக்கு? அங்கிருக்கும் விவசாயிகள் இதனால எத்தகைய பிரச்சனைகளை சந்தித்து வராங்க?
நிச்சயமாக சர்மிளா, தமிழகத்தில் இதுவரைக்கும் வரலாறு காண முடியாத அளவிற்கான வறட்சியை வந்து நிலவி கொண்டிருக்கிறது. வறட்சியின் பிடியில் வந்து விவசாயிகள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அளவிற்கு வந்து இந்த ஆண்டில் வந்து அறுபத்தி ஏழு ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கான மிகப்பெரிய ஒரு வறட்சியை பார்க்க முடிகிறது. இது முக்கியமாக டெல்டா மாவட்டங்கள் சம்பா, குறுவை, தாளடி என முப்போகங்கள் விழுந்து கொண்டிருக்கக்கூடிய தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட இந்த பதினோரு மாவட்டங்கள் நிலை வந்து இதே போல தான் காட்சியளிக்கிறது. எந்த பகுதியை பார்த்தாலும் வறண்ட நிலமாகும். அது மட்டும் இல்லாமல் பயிர் செய்த இடங்களிலும் தண்ணீர் காணப்படாத காரணமாக கருகிய பயிர்களோடு தான் தற்போது காட்சியளிக்கிறது. அந்த இடங்களில் வந்து அதனுடைய நிலத்தினுடைய விவசாய நிலங்களை பார்த்து அந்த கருகிய பயிர்களை பார்த்து தினம் தினம் வந்து புழுக்களாக செத்து செத்து மடிந்து கொண்டிருக்கிற விவசாயிகளை தான் நம்ம தினமும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று காலை கூட திருவாரூரில் வந்து ஒரு இளம் விவசாயி இறந்திருக்கிறார்கள். இது வந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு வேதனை அளித்துக் கொண்டே தான் இருக்கிறது. இதுவரைக்கும் தமிழகத்தில் பொறுத்தவரைக்கும் இன்று காலை நிலவரப்படி நூற்றி இருபத்தி எட்டு விவசாயிகள் வந்து உயிரிழந்ததாக தெரிவிக்கிறார்கள். இதைத் தொடர்ந்து அமைச்சர்களும் தமிழகம் முழுவதும் ஆய்வுகளை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இருப்பினும் வந்து விவசாயிகளுக்கு இதுவரை எந்த விதமான ஒரு நிவாரணங்கள் வழங்கப்படவில்லை என்பது மிகப்பெரிய ஒரு வேதனை அளித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் விவசாயிகள் என்ன செய்ய இருக்கிறார்கள் என்பது குறித்தும் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது குறித்தும் சில விவசாய சங்கம் சேர்ந்தவர்கள் இருக்காங்க, கேட்கலாம். அம்மா சொல்லுங்க, இப்போ உங்களுடைய விவசாய நிலங்கள் என்னாச்சு, உங்களுடைய வீட்டுக்காரங்களோட நிலை என்னவா இருக்கு சொல்லுங்க.
நான் வந்து நாலு ஏக்கர் நிலம் சாகுபடி பண்ணேன். நேரடி நெல் விதைப்பு தான் செஞ்சேன். மழை பெய்யும்னு பார்த்தேன். காவிரி தண்ணியை நம்பி இருந்தோம். காவிரி தண்ணியும் வரவும் இல்லை, மழையும் பெய்யலை. அதனால் இந்த அளவுக்கு இருக்குது எங்கள் பயிரெலாம், இந்த அளவுக்கு இருக்கிறது. இதை வச்சு நாங்கள் என்ன பண்ணுறது? நிவாரணம் சீக்கிரம் வழங்குமாறு கேட்குறோம்.
அக்கா சொல்லுங்க, இப்போ வந்து நிவாரணம் அப்படின்றப்போ வந்து எவ்வளோ ஏக்கர் பயிர் பண்ணீங்க அப்படின்றப்போ அதை தாண்டி என்ன பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு?
பயங்கர கஷ்டத்தில் தான் உட்காந்துருக்கோம் நாங்கள் எல்லாருமே. என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கே ஒன்றும் புரியல. அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கோம்.
கருகி போயிட்டு
என்ன பண்ணி எப்படி இது பண்ண போகிறோன்னு ஒன்றும் தெளிவில்லை. கஷ்டமாக இருக்குது.
முன்ன வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயம்னா இங்கே தான் டெல்டா மாவட்டம்னு சொல்லுவாங்க. அப்படின்றப்போ இந்த மாவட்டமே இந்த சூழல் இருக்கும்போது நீங்கள் எப்படி இருந்தீங்க, இப்போ உங்களுடைய சூழல் எப்படி இருக்குது?
ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். முன்னாடி இருந்தது சாப்பாட்டுக்கு ஒன்றும் இல்லை.
சாப்பாட்டுக்கே ஒன்றுமே இல்லை.
ப மாடு கன்று எல்லாத்தையும் வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்.
மாட்டுக்கெல்லாம் வைக்கலே கிடையாது. வைக்கல் வந்து விளைஞ்சாதான் வைக்கல் நாங்கள் அறுக்க முடியும். அதனால் வந்து எங்களுக்கு வேலை செய்கிற ஆட்களும் ரொம்ப சிரமப்படுறாங்க. நாங்கள் அதை விட சிரமப்படுறோம். எங்கள் வீட்டுக்காரங்க ரொம்ப உடம்பு முடியாமல் வீட்டில் படுக்கையாக இருக்காங்க. கவலைப்பட்டு கவலைப்பட்டு உயிருக்கே ஒரு பெரிய சங்கடமாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியலை.
என்ன பண்ணுறதுனே புரியல எங்களுக்கு.
நீங்கள் சொல்லுங்கம்மா, இப்போ வந்து தொடர்ந்து வந்து விவசாயிகள் வந்து உயிரிழப்பு அப்படின்றப்போ வேறு வேலைக்கு ஏதாவது போகணுன்ற மாதிரி தோணுதா? இப்போ உங்களுடைய இப்போ எண்ணம் எப்படி இருக்குது? அப்படி
வேறு வேலைங்கிறது எதுவும் செய்ய தெரிஞ்சால் தானே வேறு வேலைக்கு போகலாம்.
இந்த ஊரில் கிடையாது.
இங்கே இங்கே பொறுத்த வரைக்கும் சா இந்த விவசாயத்தை நம்பி தான் வாழ்கிறது. இப்போ நான் ப எட்டு ஏக்கர் சாகுபடி பண்ணியிருக்கேன்னா அதுக்கு என்ன செலவாயிருக்கும், அது எங்கே வட்டிக்கு வாங்கியிருப்போம், அதை திருப்பி கொடுக்கணும். இப்போ தை மா தை இப்போ இப்போ பிறந்துட்டு ஜனவரினா இந்நேரம் அறுப்பு அறுக்க ஆரம்பிச்சிருப்போம். அறுப்புன்னா முன்னாடியாக இருக்கலாம், பின்னாடியாக இருக்கலாம். எதுவுமே இப்போ இல்லாத சூழ்நிலையில் எங்களை நம்பி பத்து பேர் வேலை பார்க்குறாங்கிறப்ப அவங்களுக்கு ஒன்றும் கொடுக்க முடியாது. இப்போ நாங்கள் கஷ்டப்படுறப்ப அவங்க எங்களோட எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அது இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அவங்கவுங்க அனுபவித்து பார்த்தா தான் அதனுடைய இது தெரியும். இதை வந்து அரசாங்கம் வந்து சீக்கிரமாக இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும். ஒவ்வொரு தடவையும் சொல்கிறோம் ஒழிஞ்சு ஒன்றும் நடைமுறைப்படுத்துகிற மாதிரி தெரியல.
நீங்கள் சொல்லுங்கம்மா, இப்போது உங்கள் வயசுக்கு பார்த்துருப்பீங்க அப்படின்னு எப்படி இருந்துச்சு இந்த பகுதியெல்லாம், எப்படி இருந்துச்சு? இப்போ வந்து பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது?
என் என் வயசுக்கு மூணு போகமும் விளையும், அரைப்போம், களை எடுப்போம், வேலை செய்வோம். இந்த வருஷத்தில் ஒரு வேலையும் இல்லை, பொழப்பு மக்களுக்கு பொழப்பும் இல்லை. நான் அந்த பண்ணையில் ஏதோ யானத்தை விலைக்கு கொடுத்துட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். அவங்க கூப்பிட்டு செய்யுது. நாங்கள் இந்த தண்ணி வந்து வேலை இருந்தால் எங்கேயும் ஓடுவோம், வேலை செய்வோம். வேலையும் இல்லை, ஒன்றும் இல்லை. மக்கள் வேறு தவிக்கிது, வேலை விட்டு இல்லாத. அது இது இந்த காயும் கனி இந்த கீரையுவோ இதோட பறிச்சு கொண்டு அவிச்சு திங்கிதுவோம். அந்த நிலமை தான் எங்கள். வேறு வேலை எங்களுக்கு தெரியாது. நாங்கள் எங்கேயும் போய் வேலை செய்கிற நாங்களும் இல்லை. இந்த விவசாயம் கொண்டு தான் நாங்கள் பொழைச்சிக்கிட்டு இருந்தோம். அது இல்லை, இந்த வருஷம் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. க பிள்ளையும் குட்டி வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுதுவோ மக்களுவ. பார்த்தா பாவமாக இருக்குவோ. தலையில் என்ன இல்லை, ஒரு டீ குடிக்க காசு இல்லை. இந்த இருக்கிற யானமானத்தை கொண்டு போய் விற்கிது. இந்த பாத்திரக்காரவங்க கிட்ட வச்சுக்கிட்டு டீ குடிக்கிது, வெத்தலை சோளம் வாங்கி போட்டுக்கிது. இப்படி ரொம்ப தவிக்குதுவோ. நீங்கள் பார்த்து தான் எங்களுக்கு ஏதாச்சும் உதவி பண்ணணும்.
நீங்கள் இப்போ எந்த வேலைக்கு போகிறீங்க அப்படிங்க சொல்லுங்கள்.
நாங்கள் வந்து வயல் வேலை செய்வோங்க. வயல் வேலையெல்லாம் ஒன்றுமே இல்லை இந்த ஊரில். அந்த தே அப்படியே அந்த பயிரெல்லாம் அப்படியே காய்ஞ்சி போய் இந்த பாருங்க, இந்த மாதிரி தாங்க இருக்குங்க. இந்த பாருங்க, பயிரெல்லாம் இப்படி தான் இருக்குது. எல்லா வயலும் காய்ஞ்சி போனால் என்னங்க பண்ணுறது? எந்த வயலுமே இந்த ஊரளவுக்கு எந்த வயலுமே பயிர் கிடையாதுங்க, விளைச்ச கிடையாதுங்க. நாங்கள் வந்து எந்த வேலையும் செய்யவே இல்லை. இந்த வருஷத்தில் ஒரு நாள் வேலை கூட செய்யலை. நாங்கள் அப்படியே தான் நாங்கள் த தண்ணி வந்ததுலேருந்து இப்படியே தான் இருக்கிறோம். தண்ணியும் கிடையாது, வெயில் தான் அதிகமாக எரிச்சு எரிச்சு கொண்டு இருக்குது. சாப்பாட்டுக்கு கஷ்டமாக இருக்குது. பிள்ளைகள்லாம் ரொம்ப வேதனைப்படுதுவோ. வெளியில் வந்தாலும் மலக்கமாக வருதுங்க. அந்த இந்த தேசத்தை பார்த்தாலே அப்படி தான். நீங்கள் பாருங்கள், நீங்கள் நல்லா நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் என்ன உதவி செய்யணுமே அந்த ஏழை மக்களுக்கு நீங்கள் செய்ய முடிவெடுக்கணும்.
ஐயா சொல்லுங்கய்யா, இப்போது இப்போ என்ன நிவாரணம் வேணுமா, இல்லை வந்து விவசாயிகளை காப்பாற்றணும்னா என்ன பண்ணணும்? நீங்கள் எவ்வளோ ஏக்கர் பயிர் பண்ணியிருக்கீங்க?
நான் நாலு ஏக்கரு பயிர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து முப்ப கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ரூபாய்க்கு மேலே செலவு. இது கடல மேட்டூர் அணை திறக்காததுனாலையும் பருவமழை பொய்த்ததுனால ஜீவனத்துக்கு சிரமமாக இருக்குது. மாடு கன்றுக்கும் வைக்கலுக்கு வழி இல்லை. அரசாங்கம் வந்து குடிபடைகளுக்கான நடைமுறை நிர்வாகத்துக்கு அவங்க ஜீவனத்துக்கு என்ன வழியோ அதை அரசாங்கம் முன்னு முன்னின்று அதை செயல்படுத்தணும்.
சொல்லுங்கய்யா, இப்போ வந்து தொடர்ந்து வந்து இப்போ அமைச்சர்கள் வந்து ஆய்வுகள் மேற்கொண்டுட்டு இருக்காங்க அப்படின்றப்போ உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? இப்போ மத்திய அரசு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? ஒரு மாநில அரசு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? விவசாயத்தை காப்பாற்றினா என்ன செய்யணும்?
அதான் நாங்கள் இங்கே விவசாயிகள்லாம் இருதலை கொல்லி எறும்பான்னு பழமொழி சொல்லுவாங்களே, அது மாதிரி அரசாங்கமும் பழி வாங்கிட்டு இயற்கையும் எங்களை பழி வாங்கிட்டு, அதனால் நீங்கள் இதில் அரசாங்கமும் எதுவும் இயற்கையை போய் நம்ம ஒன்றும் கோச்சிக்க முடியாது. அது ஐம்பது எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசாகுது. ஐம்பத்தஞ்சு வயசில் ஐம்பத்தஞ்சு வருஷத்தில் இந்த மாதிரி வரலாறே காணாத இந்த வருஷம் மூணு மாதமும் பெய்யும் மழை பெய்யும், மூணு முப்போகமும் விளைய செய்வோம். இப்போ ஒரு போகத்துக்கே எங்களுக்கு இதாக இருக்குது. அதை போல் அரசாங்கமும் ஏதாவது அதை இதை செஞ்சு இது காவிரி தண்ணி வாங்கி கொடுப்பாங்கன்னு பார்த்தா அவங்களும் எதுவும் கண்டுக்கலை. அதனால் நீங்கள் இதில் விவசாயத்தில் இயற்கையை போய் நாங்கள் கோச்சிக்க முடியாது, அரசாங்கத்தை நாங்கள் கோச்சிக்கிட்டு ஏதாச்சும் செஞ்சு எங்களுக்கு ஒரு பொழப்புக்கு வழி காட்டணும். நான் ஒரு அண்ணன் அண்ணன் எம்ப்ளாயி, படிச்சுட்டு வேலை விட்டுலாம் விவசாயத்தான் எதிர்பார்த்து எங்கள் முன்னோர்கள் செஞ்ச விவசாயமெல்லாம் நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுபோல் நீங்கள் அதுக்கு ஏதாச்சும் ஏற்பாடு செஞ்சால் அது தேவலான்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்கள் சார், இப்போது விவசாயிகள் வந்து தொடர்ந்து வந்து வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணிக்காக வந்து கர்நாடகத்தில் போராடுறது அந்த மாதிரி பிரச்சனைகள் தான் இருக்குது. அப்படின்றப்போ இன்றைக்கி எப்படி இருக்குது இந்த சூழல்? இது விவசாயம் அடுத்த கட்டத்துக்கு செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க?
இன்றைக்கி இருக்கிற வறட்சி மற்றும் காவிரி தண்ணீர் கிடைக்காததுனால விவசாயிகள் சாவு தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. இந்த விவசாயிகள் தினசரி நூற்றுக்கணக்கான விவசாயிகள் தம் இந்த திருவாரூர் மாவட்டம் இல்லாமல் டெல்டா மாவட்டம் முழுக்க இறந்துக்கிட்டு இருக்கிற மிக பரிதாபமான சம்பவம் நடந்துகிட்ருக்கு. இந்த நேரத்தில் அரசாங்கம் ஆய்வுங்கிற பேரில் பல இடங்களில் சோதனையெல்லாம் பண்ணிக்கிட்டு தாமதப்படுத்துறதை உடனடியாக தவிர்த்து மிக விரைவில் எவ்வளவு சீக்கிரம் நாள் கணக்கில் இந்த விவசாயிகளுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு இருபத்தையாயிரம் நிவாரணம் வழங்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இவர்களுடைய வாழ்வாதாரம் தொடர்ந்து இன்னும் ஒரு வருட காலத்துக்கு எதுவுமே பண்ண முடியாது. இங்கே உள்ள விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் எதுவுமே பண்ண முடியாது. இந்த விவசாயிகள் குடும்பங்களுக்கு மாவட் மாதா மாதம் ஒரு பராமரிப்பு தொகை வழங்க வேண்டும். மீனவர்களுக்கெல்லாம் வழங்குறாங்க வேலை இல்லாத காலத்தில், அதே மாதிரி இந்த உள்ள விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும். அதே நேரத்தில் இறந்த விவசாயிகளுக்கும் சரியான தக்க நிவாரணம் வழங்கணும். அமைச்சர்கள் இறந்த விவசாயிகளை கொச்சப்படுத்தி பேசக்கூடாது. தொடர்ந்து இது போன்ற செயல்களை இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தால் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சொல்லுங்கள் சார், இப்போ தொடர்ந்து வந்து இதே போல் பிரச்சனைகள் தான் வந்து நீடிச்சிட்டு இருக்கு அப்படின்றப்போ இதை நிறுத்துறதுக்கு ஒரு தீர்வு ஏதாவது இருக்கா?
அது கடந்த ஐந்தாண்டு காலமாக குருவை கிடையாது. இந்த ஆண்டு குருவையும் போச்சு, சம்பாவும் போயிடுச்சு. இது வந்து அரசோட கவனக்குறைவு தான் காரணம். இது உடனடியாக தீர்க்கப்பட வேண்டிய விஷயம். இதுக்கு அதாவது ப ஒரு பன்னெடுங்காலமாக எடுத்து செல்லணும் ஒரு நல்ல ஒரு கொள்கைகளை. கல் தண்ணீர் இயற்கையில் வந்து மழை பெய்யலை, கர்நாடகாரன் தண்ணி விட மாட்டேங்கிறான், அதெல்லாம் நம்மளுக்கு பொருத்தமான செயல் தான், ரைட்டு. அவன்கிட்ட இருந்தால் அவன்கிட்ட நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கிறத பார்க்கணும் முதல்ல. ஒன்றுமே இல்லை, ஒரு எந்த ஒரு கட்டுமானமும் இல்லை, நீர்த்தேக்கங்கள் இல்லை, நீர் செறிவூட்டல் கிடையாது, எதுவுமே நீங்கள் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னா அப்புறம் தண்ணீர் எப்படி இருக்கும் சார்? அதனால் இந்த இப்போ அதிகபட்ச வறட்சி இது வந்து சொல்ல முடியாது. அது இப்போ அந்த ஒரு அம்மா சொல்கிறாங்க, ஒரு வெத்தலை பாக்கு கூட வழி கிடையாது, ஒரு டீக்கு வழி இல்லாத ஒரு சூழ்நிலை தான் இந்த நாட்டில் இருந்துகிட்டு இருக்குது. அதுக்கு வந்து இந்த அரசு கவனம் செலுத்தணும். இந்த முதல்ல இன்னமும் சொல்ல போனால் இந்த அமைச்சர்கள்லாம் ஆடம்பரங்களை குறைக்கணும், அவங்களோட செலவினங்கள்லாம் குறைச்சிக்கிட்டு அந்த இதில் வந்து எங்களுக்கு உடனடி நிதி உடனடி நிதியாக இன்றைக்கி இப்போ மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபா கொடுக்க ஆரம்பிக்கணும். விவசாயிகளுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு இருபத்தி ஐயாயிரம் கொடுக்கணும். இது இல்லாமல் உங்களுக்கு இறந்த விவசாயிகளுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுக்கணும். அந்த விவசாயிகளோட குடும்பங்களுக்கு அரசு வேலையில் உத்தரவாதம் அளிக்கணும்.
சார் சொல்லுங்கள் சார், இப்போது காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்கணும் அப்படிங்கிறது ஒரு நீண்ட நாள் பிரச்சனை இது தமிழ்நாட்டுக்கு. அப்படின்றப்போ இந்த காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்கிறதுல காங்கிரஸ் அரசும் சரி பாஜக அரசும் சரி இந்த இது தமிழக அரசை வந்து தமிழக அரசை சொல்றதையும் கேட்கறதில்ல, விவசாயிகளை கேட்கறதில்ல. அப்படின்ற உங்களுடைய நிலை என்னவா இருக்குது?
இது எங்களோட நிலை என்னன்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து இந்த காவேரி பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது. நம்மள்கிட்ட ஒரு ஒற்றுமை இல்லைங்கிறதான் எங்களுக்கு வருத்தமாக இருக்குது. தமிழர்கிட்ட ஒரு ஒற்றுமை இல்லை. அது வந்து என்ன காரணம்னா கட்சி பாலிடிக்ஸ் பார்க்குறாங்க, அதை இருக்கக்கூடாது. தமிழன் வாழணும்னா எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு ஒற்றுமையாக அதை செயல்படுத்தணும். கட்சி இல்லாமல் பொதுமக்களாக எல்லாரும் ஒன்று திரண்டு நம்ம இந்த நாட்டில் தான் எல்லாரையும் ஜெயிக்க வச்சு நாங்கள் அனுப்புகிறோம். எல்லாரையும் மந்திரிகளை நாங்கள் எதுக்கு ஜெயிக்க வச்சு அனுப்புகிறோம்? எல்லாரும் போராடுவாங்கங்கிற காரணத்துக்கு தான் நாங்கள் அனுப்புகிறோம். அங்கே போனால் கட்சி பார்க்குறாங்க, இவங்க கூப்பிட்டா அவங்க வர்றதில்ல, அவங்க கூப்பிட்டா கர்நாடகாவில் பார்க்குறீங்க, அவன் எல்லாரும் ஒன்று சேர்ந்துடுறான். அதனால அவன் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கான், நாங்கள் தோற்றுக்கிட்டு இருக்கோம். இவங்களை எங்களுக்கு எந்த விதத்தில் நாங்கள் சொல்கிறதுன்னு தெரியல. கட்சி பாகுபாடு இல்லாமல் விவசாயிகள் செத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நிரந்தர தீர்வு காணணும். இவங்க அழுத்தம் கொடுத்தால் மட்டும்தான், தமிழகத்தில் அழுத்தம் கொடுத்தால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். இவங்கெல்லாம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இவங்க கட்சியை அந்தாண்ட எடுத்து வச்சுட்டு விவசாயிகளோட கோரிக்கை என்னன்னு அவங்க ஆய்வு பண்ணி செய்யணும். எங்களுடைய எல்லாமே எங்களை புறக்கணிக்கிறாங்க. சொல்கிறாங்க எந்த பணமும் எங்களுக்கு தூர் வர்றது இல்லை, வாய்க்கா தூர் வரல, ஒரு குளத்தை தூர் வராமல் எங்களுக்கு தண்ணிகள் போயிட்டுருக்கு, விவசாயிகள் செத்துக்கிட்டு இருக்காங்க, தினந்தோறும் நாங்கள் அழிஞ்சிக்கிட்டு இருக்கோம். இதை எங்களுக்கு உடனடியாக தீர்வு கண்டு எங்களுக்கு பெற்றுக் கொடுத்தால் மட்டும் விவசாயிகள் வாழ முடியும்.
தொடர்ந்து வந்து இந்த டெல்டா மாவட்டங்களில் வந்து விவசாயிகள் வந்து உயிரிழப்பு நடந்து கொண்டே தான் இருக்கிறது. நூற்று கணக்கில் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய உயிரிழப்பு இதே நிலை தொடர்ந்தால் ஆயிரக்கணக்கில் செல்லும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதை உடனடியாக மத்திய மாநில அரசு சிரமம் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாக உள்ளது.